மரபு பெயர் வினை பற்றி வருகின்ற பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா ஐவகை நிலங்கள், அதில் வாழ்கின்ற மக்கள், அவர்களின் பெயர்கள் என்னென்ன, அதே சமயத்தில் அவர்களுடைய வினை பற்றி வருகின்ற பெயர்கள் என்னென்ன என்பதை பற்றி தொல்காப்பியர் தொல்காப்பியத்தின் பொருள் அதிகாரத்தில் அகத்திணையியலில் கூறியிருக்கின்றார்ப்பா. அதாவது பெயரும் வினையும் என்று ஆயிரு வகைய திணைதொறும் மறிய திணைநிலை பெயரு. அதாவது ஒவ்வொரு திணைக்கும் பார்த்தோமானால் மரபு பற்றி வருகின்ற பெயரும் அவர்கள் செய்கின்ற வினை பற்றி வருகின்ற பெயரும் என்று இரண்டு வகைப்படும் என்று அவர் கூறுகின்றார். சான்றிற்காக ஒன்று தருகின்றார். ஆயர் வேட்டுவர் ஆடூ திணை பெயர் ஆவையின் வரும் கிழவரும் உளரே. அதாவது ஆயர் வேட்டுவர் அப்படின்னாக்கா முல்லைத்திணைக்கு உரியவர்கள். ஆயர் வேடுவர் என்று ஆடு அப்படின்னாக்கா ஆண்மகன் அர்த்தம். இப்போ ஆண்மகனுக்குரிய பெயர் என்று அவர் கூறுகின்றார். ஆவையின் வரும் அதே போன்று அந்த திணையாக அந்த திணையினுடைய தலைவராக வரும் பெயரும் இருக்கின்றன என்று கூறுகின்றார். அதனை எவ்வாறு கூறுகின்றார்? ஏனோர் மருகினும் என்னும் காலை ஆனா வகைய திணைநிலை பெயரே. அப்ப அந்தந்த திணைநிலையின் அடிப்படையில் அவர்கள் பெயரும் அமையும் என்று அவர் கூறுகின்றார். இப்ப நம்முடைய இளம்பூரணர் உரையில் நாம் காண்பெறும்படி இப்போ முல்லை நிலத்துக்கு ஆயர், அவங்களுடைய வினை பற்றி வருகின்ற பெயர் வேடுவர். அடுத்து குறிஞ்சி நிலத்துக்கு குறவன் குறத்தி, மலைநாடன் வெற்பன். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வினை பற்றி வருகின்ற பெயர்கள்ப்பா. இந்த பக்கம் இருப்பதெல்லாம் எல்லாம் மரபு பெயர்கள். பாலைத்திணைக்குரியவர் எயினர் எயிற்றியர், ஊரன் மகிழ்ந்தன், மருதம் களமர் கடையர் கடைசியர், உழவர் உழத்தியர், நெய்தல் திணைக்கு நுழையர் நுழைச்சியர். இந்த பக்கம் அவர்களுடைய வினை பற்றி வருகின்ற பெயர்கள் சேர்ப்பர் துறைவன் பொன்கண். சரிங்களா? இப்ப அவர் வந்து அகத்திணை ஏழாக பிரித்தார் அல்லவா? ஐந்து திணைக்கு கூறினார். அடுத்து ஆறு ஏழு கைக்கிளை பெருந்திணை. அது என்ன அப்படின்னாக்கும் குற்றேவல் செய்கின்ற ஏவலர்கள் இந்த திணைநிலை பெயர்கள் உரியவர்களாக அமைவார்கள் என்று தொல்காப்பியர் அவர்கள் தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்து அகத்திணையியலில் கூறியிருக்கின்றார். சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.